வாழ்க வளமுடன். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நே நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னா நெக் டெப்த்துனுடைய நேம் என்னங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி ஒவ்வொரு எந்தெந்த நெக் டெப்த்துக்கு என்னென்ன ஷோல்டர் அளவு வந்து வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஷோல்டர் அளவுங்கிறது மேக்ஸிமம் உங்களுக்கு நெக் டெப்த்தை பொறுத்து தான் நமக்கு ஷோல்டர் அளவு மாறும். ஓகேங்களா? இப்போ நெ இது நெக் டெப்த்தை வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் இறக்குறோம், ஆஃப் இன்ச்சு மட்டும் இறக்குறோம் அப்படின்னா அதுக்கு ஷோல்டர் அளவு எவ்வளோ வைக்கணும்? Half inch to one inch வரைக்கும் இறக்குறோம் அப்படின்னா இவ்வளோ மட்டும் க்ளோஸ்டு நெக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹை நெக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நெக்குக்கு நம்ம ஷோல்டர் வித்து நம்ம அவங்களுக்கு என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு ஒரு சிக்ஸ்டீன் இருக்குதுன்னு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்குவோம். ஸோ சிக்ஸ்டீன் இருக்குதுன்னா நம்ம அதை ரெண்டாலாக டிவைட் பண்ணணும். ஓகேங்களா? சிக்ஸ்டீனை ரெண்டாலாக டிவைட் பண்ணால் அதை என்ன வரக்கூடிய ஆன்சரோ அதுதான் நம்ம வச்சுக்கணும். எட்டு தான் வந்து நம்ம ஷோல்டர் அளவாக வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்டீனை ரெண்டால் டிவைட் பண்ணோம்னா எட்டு வருது. இந்த எட்டை தான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம கட்டிங் போடும்போது இந்த ஷோல்டர் அளவாக வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுலேருந்து நம்ம இது வரைக்கும் வரக்கூடிய இது அளவாக வச்சுக்கணும். இது நெக்கினுடைய நெக் எவ்வளோ, ரெண்டரையோ மூணோ வைப்போம். ஸோ இந்த அளவு வந்து நம்ம வந்து இந்த ஷோல்டர் அளவு வந்து எட்டு இன்ச்சு வைக்கணும். எப்போ இந்த க்ளோஸ்டு நெக்கு ஹை நெக்லாம் வரும்போது. அடுத்தது three inches to four inches அளவுக்கு நீங்கள் டெப்த் வைக்கிறீங்க, நெக்கினுடைய டா டவுன் வைக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய ஷோல்டர் அளவை ரெண்டால் டிவைட் பண்ணி அந்த ஆன்சர் கூட ஒன்றை லெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ செவன் இன்ச்சஸ் நம்ம நெக் ஷோல்டர் அளவு செவன் இன்ச்சஸ் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து டெப்த்து அதிகரிக்க அதிகரிக்க நம்ம ஷோல்டரோட அளவு வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ five inches to seven inches நம்ம டெப்த் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம ஷோல்டரோட அளவு எவ்வளோ வைக்கலாம்? ஆன்சர் கூட ஒன்றரை இன்ச்சஸ் லெஸ் பண்ணி சிக்ஸ் அண்ட் ஆஃப் ஷோல்டர் அளவு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம டெப்த்து அதிகமாக போக போக என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், டெப்த்து இப்படி கீழே இறங்க இறங்க என்ன ஆகும்னா இந்த ப்ளவுஸ் வந்து விரிஞ்சு கொடுக்கும். ஓகேங்களா? நல்லாவே வந்து உங்களுக்கு ஷோல்டர் ரெண்டும் போட போட விரிஞ்சு கொடுக்கும். இப்போ க்ளோஸ் நெக்குனா அது விரியாது, அப்படியே இருக்கும். ஸோ அப்போ அந்த உடம்பு அந்த நமக்கு ஷோல்டர் பின்னாடி பேக் சைடு ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி நம்ம கிளாத் கொடுத்தே ஆகணும். ஸோ இங்கே என்ன ஆகும்னா டெப்த் அதிகமாக போக போக நமக்கு இந்த துணி வந்து விரிஞ்சு கொடுத்து அதுவே கவர் ஆகும். நீங்கள் எக்ஸ்ட்ரா இங்கே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த இடமெல்லாம் சுருக்கம் வரும். ஓகேங்களா? ஸோ இங்கே அதிகமாக கொடுத்தீங்கன்னா சுருக்கம் வரும். அதனால் டெப்த் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும்னா இந்த ஷோல்டர் அளவு, நம்ம ஷோல்டர் அளவுனா இங்கிருந்தே வரும். ஓகேங்களா? இந்த ஷோல்டர் அளவு வந்து நம்ம குறைச்சிக்கணும். இப்போ seven inches to eight inches depth வைக்கிறோம்னா shoulder அளவை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கிங்க. ஆன்சர்லேருந்து ஒரு ரெண்டு லெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வரக்கூடிய ஆன்சர்லேருந்து ரெண்டு லெஸ் பண்ணுங்கள், அதாவது சிக்ஸு. இப்போ Eight inches to ten inches அப்படின்னா ஷோல்டர் அளவை ரெண்டால் டிவைட் பண்ணி அது வரக்கூடிய ஆன்சர்லேருந்து ரெண்டரை இன்ச்சு குறைச்சிக்கலாம், அஞ்சரை வச்சா போதும். ஓகேங்களா? அஞ்சரை வச்சா போதும். அடுத்தது டென் இன்ச்சஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஷோல்டர் அளவு வந்து ரெண்டால் டிவைட் பண்ணி ஆன்சர்லேருந்து த்ரீ இன்ச்சஸ் வந்து நம்ம என்ன பண்ணணும், குறைச்சிக்கணும். ஃபைவ் இன்ச்சஸ் வச்சாவே அவங்களுக்கு போதும். ஓகேங்களா? இப்போ நெக் டெப்த்துக்கும் ஷோல்டர் அளவுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா நெக் டெப்த் அதிகரிக்க அதிகரிக்க ஷோல்டர் அளவு என்னாகும், நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். Thank you for வாட்சிங் this channel.